அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது வாடிக்கையாளர்களுக்கு அவ்வப்போது முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. தற்போது வாடிக்கையாளர்கள் கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நாடு முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கியில் இந்தியாவில் உள்ள பலரும் சேமிப்பு கணக்குகளை வைத்துள்ளனர். பணம் டெபாசிட் செய்ய, கடன் அடமானம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்காக எஸ்பிஐ வங்கியை தினந்தோறும் வாடிக்கையாளர்கள் அணுகி வருகின்றனர். இந்த நிலையில் எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்களிடம் பரிவர்த்தனைகள் எதுவும் செய்யாமல் இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் பிடித்தம் செய்யப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன என்பது குறித்து சிலருக்கு தெரியாது. இந்நிலையில் இது குறித்து வெளியான தகவலின்படி எஸ்பிஐ வங்கி பல்வேறு விதமான டெபிட் கார்டுகளை தனது வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறது. எஸ்பிஐ வங்கியின் டெபிட் ஏடிஎம் கார்டுக்கான வருடாந்திர பராமரிப்புக்காக ரூபாய் இருநூத்தி முப்பத்தி ஆறு பிடித்தம் செய்யப்படுகிறது. சேவை கட்டணத்தின் அடிப்படையில் வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்கில் இருந்து ரூபாய் இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகை கழிக்கப்படுகிறது. கிளாசிக், சில்வர், குளோபல் அல்லது கான்டாக்ட்லெஸ் போன்ற பெரும்பாலான டெபிட் கார்டுகளை வங்கி வழங்கி வருகிறது. இதற்கு பராமரிப்பு கட்டணமாக ஆண்டுக்கு ரூபாய் இருநூறு முதல் வங்கி வசூலிக்கிறது. வங்கிகள் மேற்கொள்ளும் பரிவர்த்தனைகளுக்கு விதிக்கப்படும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியும் வாடிக்கையாளர்களிடம் இருந்து வசூலிக்கப்படுகிறது. அதாவது ஏஎம்சி கட்டணம் ரூபாய் இருநூறு, அதனுடன் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி என மொத்தமாக ரூபாய் இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகை பிடித்தம் செய்யப்படுகிறது. மேலும் பிரீமியம் டெபிட் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பிளாட்டினம் டெபிட் கார்டுக்கு ரூபாய் முன்னூத்தி இருபத்தி ஐந்து plus G S T, pride premium business debit card வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி என்ற அளவில் வசூலிக்கப்பட்டு வருவது கவனத்தில் கொள்ள வேண்டியவை ஆகும். நன்றி, வணக்கம்.